பாருங்கள், நம்ம வந்து இன்னொரு பேண்டிஸ் தைக்கிறோம். இன்னொரு பேண்டிஸ் அதே மாதிரி தான் காலை மடிச்சு அடிக்கிறது. ரெண்டு கால் வளைவையும் ரெண்டு மடக்கு மடிச்சு அடிச்சுட்டு நம்ம வந்து இதில் எலாஸ்டிக் வச்சு தைக்கிறது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ரெண்டு பக்கமும் ஆஃப் ஆஃப் இன்ச்சு நம்ம மடித்து தைக்கலாம். இந்த பக்கம் அதே மாதிரி ஆஃப் இன்ச் மடித்து தைக்கலாம். ஒன்று வந்து நம்ம நாடா வச்சு, ஒன்று வந்து எலாஸ்டிக் வச்சு. அதில் நாடா வைக்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கிளாஸில் நாடா வைக்கிறது. இந்த இடத்துல தான் கொஞ்சம் மடிச்சடிக்கும்போது நீங்கள் பார்த்து அடிக்கணும் கவனமாக. இந்த வளைவில் கொஞ்சம் வராது. அதை கொஞ்சம் நீங்கள் அப்படி டேர்ன் பண்ணி பின்னாடி தூக்கி விட்டு ஊசியை டேர்ன் பண்ணி தான் அடிக்கணும். இங்கே பாருங்கள், இன்னொரு மடக்கு. இந்த பக்கம் ஒரு ஒரு மடக்கு மடிச்சிருக்கோம், இன்னொரு மடக்கு மடிக்கிறோம். நீங்கள் நிறுத்தணுன்னா மிஷினை நிறுத்தி நிறுத்தி அடிச்சுக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் அடிக்கணும். பாருங்க, அப்படி ரெண்டு மடக்கு மடிச்சு அடிச்சுக்கணும். பாருங்க, ஒரு சைடு சீமை ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டு இன்னொரு சைடு சீமையும் ஜாயின் பண்ணிடலாம். அதில் வந்து மடித்து தைச்சோம், இதை வந்து ரெண்டு சைடு சீமையுமே ஜாயின் பண்ண போகிறோம். ஆனால் கொஞ்சமாக விட்டுட்டு ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு ஓப்பன் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இங்கே விட்டுட்டு இதை ஜாயின் பண்ண போகிறோம்.
அவ்வளோதான், ஜாயின் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நிக்கருக்கு வந்து ஃபஸ்ட்டு பேண்டீஸ்க்கு வந்து ரெண்டு பக்கமும் மடிச்சு அடித்தோம். ஒரு பக்கம் சைடு சீமை ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு சீமில் ரெண்டு பக்கமும் மடிச்சு அடித்தோம். இதுக்கு வந்து அப்படி ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ மேலே வந்து நம்ம எலாஸ்டிக் ஒர்க்கறக்காண்டி கொஞ்சம் மடிச்சுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சு அடிச்சுக்கலாம். குட்டியாக ஒரு 1/4 இன்ச்சு மடித்து ஃபுல்லாக அடிச்சுக்கலாம். பாருங்க, குட்டியாக 1/4 இன்ச்சு மடிச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு கால் வளைவையும் மடிச்சு அடிச்சாச்சு. ஒரு பக்கம் சைடு சீம் ஜாயின் பண்ணியாச்சு, இன்னொரு பக்கமும் சைடு சீம் ஜாயின் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் கொஞ்சம் ஓப்பன் விட்டு ஜாயின் பண்ணியிருக்கு. பாருங்கள், இந்த பக்கம் கொஞ்சம் ஓப்பன் விட்டு ஜாயின் பண்ணியிருக்கு. மேலேயும் மடிச்சு அடிச்சிட்டோம். அடுத்தது இன்னொரு நாடா இந்த எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சு ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு மடிச்சடிக்கிறோம். இதை ஃபுல்லாக மடிச்சடிச்சிடலாம். உங்களுக்கு ஈஸியான மெத்தட்லேயே சொல்கிறேன். ஈஸியாகவே எலாஸ்டிக்கை ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். வந்து மடிச்சடிச்சிட்டோம். பாருங்கள், நம்ம வந்து எலாஸ்டிக் எவ்வளோ வைக்கிறோன்னா, இப்போது இது பேண்டீஸுங்களா, இதில் ஒரு மடங்கு இல்லையும் இன்னொரு 1/4 மடங்கு 3/4 மடங்கு நம்ம வந்து எலாஸ்டிக் வைக்கணும். எந்த ஒரு பேண்டீஸ்க்கு நம்ம வைக்கணும்னாலும் பேண்டீஸோட இடுப்பு சுற்றளவு ஃபுல் சுற்றளவில் 3/4 பங்கு நம்ம எலாஸ்டிக் வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எலாஸ்டிக் எப்படி அட்டாச் பண்ண போகிறோன்ட்டு ஒரு சேஃப்டி பின்னை வச்சுக்கோங்க. இப்போ நாடா கோர்ப்போம் பார்த்தீங்களா, இன்ஸ்கர்ட்லலாம் நாடா கோர்க்கிற மாதிரி. இப்போ வந்து இந்த ரெண்டு பக்கமும் இந்த ஒரு கேப்பு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம கோர்த்துடணும். நாடா கோர்க்கிற மாதிரியேமும் நம்ம கோர்த்துடலாம்.
ஒரு சேஃப்டி பின்னை வச்சு நம்ம நாடா கோர்த்துடலாம். கோர்த்துட்டு நம்ம இந்த சுருக்கத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா முடிஞ்சது. பாருங்க, ஒரு கையில் இப்படி சுருக்கி விட்டு நம்ம எலாஸ்டிக்கை வந்து நம்ம கோர்த்துடணும். நான் வந்து ஒரு 1/2 இன்ச்சு எலாஸ்டிக் எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுறணும். எலாஸ்டிக் இங்கே வரைக்கும் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இதை பிடிச்சிக்கணும். உள்ளே போயிடாத அளவுக்கு பிடிச்சிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா, சேஃப்டி பின்னை எடுத்துட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம பாருங்க அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இந்த ரெண்டு சைடையும் நம்ம தைச்சிடலாம். பாருங்க, ரெண்டு எலாஸ்டிக்கையும் சேர்த்து இந்த ரெண்டு சைடும் நம்ம ஸ்டிச் போட்டுடலாம். பாருங்க, கோர்த்தாச்சு எலாஸ்டிக்கை. இப்போ கோர்த்து முடிச்சுட்டு ரெண்டு சைடையும் சேர்த்து வச்சு நம்ம ஸ்டிச்சு போட்டுடலாம். அந்த கேப்பை போட்டு முடிச்சுட்டு நம்ம இதை வெட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எலாஸ்டிக் இப்போ வந்து இந்த சுருக்கத்தை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். பாருங்கள், பேண்டிஸ் ரெடி. இது வந்து எலாஸ்டிக் வச்ச பேண்டிஸ். இப்போ அந்த ஒரு பேண்டிஸ்க்கு வந்து நம்ம நாடா கோர்க்கிறது பார்க்கலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு தைச்ச ஒரு பேண்டிஸ்க்கு நாடா தைக்க போகிறோங்க. நாடாக்கு நான் வெட்டுறேன் பாருங்கள். ஒரு 1.5 இன்ச் வந்து நீங்கள் வெட்டிக்கோங்க. அகலம் இந்த அளவுக்கு அகலம் இருக்கணும். இதில் 2 பீஸ் வெட்டிக்கலாம். நீங்கள் ஸ்கேல் வச்சு நல்லா கரெக்டாக மார்க் பண்ணி நீங்கள் வெட்டுங்க. இப்போ பாருங்கள், நாடா வந்து எப்படி தைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ரெண்டு பீஸையும் வச்சு இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பீஸையும் வச்சு இப்படி ஜாயின் பண்ணி போட்டுட்டு இப்படி தான் போடணும், பார்த்துக்கோங்க. போட்டுட்டு இவ்வளோ லென்த்தியாக இருக்குங்களா நாடா வந்து இப்போ நாம் தைக்கலாம். ஒரு சைடு மடிச்சிருங்க. நாடா தைக்கிற முறை எப்படின்னா, இந்த சைடு ஒரு சைடு மடிச்சுட்டு திரும்ப இங்கே ஒரு மடிப்பு, இங்கே ஒரு மடிப்பு, இப்படி நாடால் ரெண்டு பக்கமும் நம்ம மடிச்சிடணும். இப்போ பாருங்கள், மூணு பக்கமும் மடிச்சிருக்கோம், இங்கேயும் மடிச்சிருக்கோம். இது ஒரு மடிப்பு, இது ஒரு மடிப்பு, ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் அந்த அளவு தான் வரும். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் தையல் போட்டுற வேண்டியதுதான். ஃபுல்லுமே நீங்கள் நெட்டுக்கு இது மாதிரி தான் தைக்க முடியும். இதுதான் நாடா தைக்கிற முறை மெத்தடு. பாருங்கள், இங்கே ஒரு மடிப்பு, இங்கே ஒரு மடிப்பு, இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு மடிப்பு. இப்போ நம்ம கையில் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சு நம்ம இதை தைக்கணும். இப்படி தான் தைக்கணும். பாருங்கள், பேண்டிஸ் இப்படி முடிச்சாச்சு நம்ம. இப்போ வந்து நாடாவும் நம்ம நாடா வெட்டி எப்படி தைக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, தைச்சி நான் வந்து நாடாவும் இதில் கோர்த்தாச்சு. நம்ம இப்போ ரெண்டு பேண்டிஸ் நம்ம முடிச்சு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், ஒன்று வந்து நாடா வச்ச பேண்டிஸு, இன்னொன்று வந்து எலாஸ்டிக் வச்ச பேண்டிஸ். ரெண்டுமே முடிச்சிருக்கோம். ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.